வணக்கம், நான் Subavee veerapandian. இன்று புதிய சொல்லாய்வு வல்லுநர்கள் சிலர் புறப்பட்டிருக்கிறார்கள். சங்க இலக்கியத்தில் திராவிடன் என்னும் சொல்லே இல்லை, எனவே திராவிடன் என்னும் சொல்லுக்கும் நமக்கும் தொடர்பில்லை என்கிறார்கள். சங்க இலக்கியத்தில் தமிழன் என்கிற சொல் கூட இல்லை. சங்க இலக்கியத்தில் சங்கம் என்கிற சொல்லே இல்லை, எனவே அந்த சொற்களுக்கும் நமக்கும் தொடர்பில்லை என்று சொல்லிவிட முடியுமா? தொல்காப்பியத்திற்கு உரை எழுதியிருக்கிற தெய்வ சிலையார் சொல்லதிகாரத்தில் எச்சவியலுக்கு உரை எழுதுகிற போது திராவிடம் என்னும் சொல்லை பயன்படுத்தி இருக்கிறார். அதனை காட்டிலும் இன்னொரு எடுத்துக்காட்டை சொல்ல வேண்டுமென்றால், இயேசு பிறப்பதற்கு ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு ஏடனுக்கும் கொற்கைக்கும் கப்பல் ஓட்டிய கிரேக்க வணிகன் பெரிபுலஸ் விட்டு சென்றிருக்கிற ஏடுகள் பெரிபுலஸ் ஆஃப் எரித்தேரியன் சீஸ் என்கிற பெயரில் இருக்கிறது. அந்த ஏடுகள் 66 இயல்களை கொண்டவை. 56வது இயலில் திராவிடம் என்கிற சொல் இருக்கிறது.